வாய் விட்டு சிறிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தென்னாலி ராமன பார்த்தாலே போதும் வாய் விட்டு சிறிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தென்னாலி ராமன பார்த்தாலே போதும் கலகல கல கல பழபழ பழபழ மழ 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 பழ மைனர் வர்றாரு மோச பர்றாரு என் மீனு குட்டிக்கு பாட்டு பிடிக்கும் பாட்டுவாதியாரா வந்து கையா தொடங்க நானும் பாட்டுவாதியாரா உள்ள வந்து உங்களை வெளியில வரட்டுறேன் இதை மாத்தி மாத்தி போட்டு அசத்திடுறேன் மீனுக்குட்டி உன் கழுத்துல நான் தான் தாலி கட்டுறேன் ஓ இத வழி ஆயிரம் தான் ஆ ஆ சொல்லுங்க पुरुषம் பொஞ்சாதிக்கு பேன் பார்க்கற சுகம் இருக்கே அடடாடாடா ஒரு குரங்கு இன்னொரு குரங்குக்கு பேன் பார்க்குது நீங்க பேன் நல்லா பாக்குறீங்க என்னது தலையை திங்கி வைக்கணுமா ஐயோ உங்க காதுல எயத்த ஊத்த எடுத்து மாட்டுங்க இது ஆளிகளி மலது போகு குரங்கையா சார் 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 ஹாஹா ஹாரியன் பாத்தா கலக்குடாடி मार रखा ஏபா

இவங்கள வெளியில தோத்திட்டு என்ன அப்பாயின் பண்ணுங்க ஏய் உன்ன அப்பா பண்றதுக்கு அவரால முடியாது நீ ஐகோ அப்பா இல்ல அப்பாயின்ட்மென்ட் எந்த அப்பாயின்ட்மென்ட் சார்ந்தால சரி டாடி யார் இந்த இதா இது ஏதோ டுயினுமா என்ன அதையே சொல்லிட்டு இருக்கான் ஒண்ணுமே புரியல டாடி எனக்கும் புரியல வெஸ்டர்ன் உனக்கு யா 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 புரியல அது இல்லமா தோர்க்க இது ஒரு பாட்டு வாதியாலமா இந்த வெஸ்டர்ன் கர்நாடிக் மியூசிக் இருக்குல்ல இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரே ஆள் சொல்லி கொடுக்கானாமா இல்ல

முடியாது ஸ்டாப் ஆயிட்டான் யா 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 முடியும் பாடி காட்றேன் முதல்ல வெஸ்டர்ன்ல பாடுறேன் கேளுங்க ரெடியா ஆ ரெடியா சாரி ஒரு ஸ்மால் மிஸ்டேக் நடந்து போச்சு வெஸ்டர்ன் வேணா கர்நாடிக்ல பாடுறேன் ஓகே பிரமாதமா பாடுவேன்

கர்நாடிக் வெஸ்டர்ன் என்ன மாமா கிட்ட மாட்டி விடுறீங்க உங்கள சும்மா விட மாட்டேன்டா சும்மா விட மாட்டேன் மாடியில் உட்காந்து கூத்த அடிக்கிறீங்க யார் இருக்கிறது ஒருத்தர் இல்லையா பாபா

ஏன்டா வயல் மாழ்வும் பேட்டி அடுக்கிற படுறா பரதேசி சரி நான் தூங்குறேன் மீனா பொண்ணு கனவுல வருவா எங்க இடிக்குதுன்னு இப்ப புள்ளி போச்சு எனக்கு ரெண்டு பேரும் தலையில விக்க வச்சுக்கிட்டு பாட்டு வாத்தியார் மாதிரி ம் காலையில பஞ்சாயத்தை கூட்டுறேன் நம்ம வீட்டுக்கு பாட்டு வாத்தியான்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு பேர் வந்திருக்காங்களே அவங்க ரெண்டு பேரும் பக்கா ஃப்ராடு ஒன்னு விடவா

அவங்கள மாதிரி தெரியுது பருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி அவன் வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி முடியை பெருவாண்டி ஆண்டி பருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி மாமா அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்கல்ல நீங்க நைசா அவங்க கிட்ட பேச்சு கொடுத்துட்டே இருங்க நான் பின்னாடியே போய் முடியே புடுங்குறேன் பைத்தியம் பைத்தியம் நீ ஒரு முடிய கூட முடியாது ஏன் அவ்வளவு ஸ்ட்ராங்கா அப்பா ஐயோ சக்கடப்படாத சங்கீத சாம்ராஜ் பேயூர் க பாடுற அய்யே மேல்நாட்டு பாடுறா திருசிற்றம்பலம் திருண்ண பேர் சம்பலம் என்ன முருகன் பாட்டு பாடுறானுங்க ம் திரும்பி பாரு தெரியும் மற்ற விஷயங்களை வச்சுக்கிட்டு இந்த முடி விஷயத்துல என்ன தப்பா போடாதீங்க நான் யாருன்னு காட்டுறேன்

பட்ட ஜோலி மஸ்ட் தென்னாலி ராம மஸ்ட் தென்னாலி ராமன் விட்டல தா ரொட்டல புது புது கும்மாளோ ரொட்டு விட ஜுட்டு விட இருக்கு தியக தாளோ ஓடுறது கும்மாளோ பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோர்த்த ఫరారర రారు తినాలీ రుషారు ఉషారు మిస్ తినాలీ రర ర మిస్ తినాలీ రుషారు ఉష్యారు మిస్